ஒலியம்மாதாயே பொலியே நிறை இளங்கள். பனையோலை.
ஆ
ஓ பனையோலை அதை கண்டிருக்கேன். ஆனால் குத்து இல்லை, குத்து இல்லாத அரைவாசியில் வந்து தலை வந்தாப்பில் கால் வந்தாப்பில்.
குத்து இல்லாத எழுத்துக்கள். வணக்கம் உறவுகளே, மீண்டும் ஒரு காணொளி மூலமாக உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய தினம் நாங்கள் என்ன வகையான காணொலியை பார்க்க இருக்கின்றோம் என்றால், கிராமிய மட்டத்திலே இருந்து இப்பொழுது படிப்படியாக மறைந்து வருகின்ற மாட்டுக்கு செய்கின்ற பாரம்பரிய வைத்தியம் தொடர்பாகத்தான் நாங்கள் இன்றைய தினம் பார்க்க இருக்கின்றோம். அந்த வகையில் தீவறை வலையொலியானது பாரம்பரியத்தை தேடி செய்கின்ற மிக மகத்தான பணிகளிலே இந்த காணொலியும் பாரம்பரியத்தை விரும்புகின்றவர்களுக்காக சமர்ப்பணம் செய்யப்படுகிறது. தீவறை இது பலதையும் பத்தையும் தேடிய பயணம். வாருங்கள், காணொலிக்குள் உங்களை அழைத்துச் செல்கின்றேன்.
வணக்கம் வணக்கம்.
ரைட், இப்போ என்னடா இன்றைய தினம் இந்த காணொலியில் வந்து உங்களை நீங்கள் செஞ்சு வர பணிகள் தொடர்பாக ஒரு வீடியோ எடுக்கணும், அதுக்கு சமூக வலைத்தளங்களில் போட்டு ஒரு ஆவணப்படுத்தணுன்ற நோக்கோட நான் வந்திருக்கிறேன். அந்த வகையில் உங்களை பற்றி அறிமுகப்படுத்துங்க. நீங்கள் யார், உங்களை பற்றி அறிமுகத்தை சொல்லிங்க.
எங்களோட அப்பா கல்யாண தம்பி, அவ எங்களோட அம்மா சுந்தரி பிள்ளை.
ஆ ம்
இப்படி இருக்கிற நேரத்தில் எனக்கு எங்களோட அப்பா இந்த மாடு அது இது எல்லா பிரச்சனையிலையும் கொஞ்சம் இது பிரச்சனை அதில் கொஞ்சம் கற்றுக்கிறேன். எனக்கு மூத்தாள் எங்களோட அண்ணன், அவர் இறந்து போய்த்தார்.
ம் ம் ம்
எங்கள் ரெண்டாவது அண்ணன் இருக்கார்.
ம்
இப்போ நான் மூணாவது ஆள், மூன்றாவது ஆள்.
மூன்றாவது நீங்கள். ம் ம் உங்களோட பதவி பேர் என்ன? உங்கள் முழு பேர்?
கருணா தம்பி கிருவரத்தினம்.
எத்தனை வயசு ஐயாக்கு?
எனக்கு 74 முடியுது முடியுது ஐயா.
74 முடியுது. ஆ ஆ அப்போ நீங்கள் உங்கள் குடும்பத்தில் எத்தனை பேர், எத்தனையாவது ஆள் நீங்கள்?
நான் மூன்றாவது ஆள்.
மூன்றாவது ஆள். ஆ, இப்போ நீங்கள் திருமணமாகி எத்தனை பிள்ளைகள் உங்களுக்கு?
எனக்கு 7 பிள்ளைகள் இருக்கு.
எல்லாம் கல்யாணம் முடிச்சாங்களா?
எல்லாரும் கல்யாணம் முடிஞ்சுட்டான், கல்யாணம் முடிஞ்சு.
கல்யாணம் முடிச்சாங்க. இப்போ என்ன செய்து கொண்டிருக்கிறீங்க?
இப்போ நான் இந்த வளவை பார்த்துட்டு கொஞ்சம் முன்ன வச்ச பயிர்களை பார்த்துட்டு இந்த அதை இதை பார்த்துட்டு இந்த ஜீவியம் போச்சு வைத்திருக்கு ஐயா.
ஆ சரி, போயிட்டு இருக்குது. ஆ ஆ ரைட். நீங்கள் இந்த மாட்டு வைத்திய முறைகள், மாடுகளுக்கான வைத்திய முறைகள் அந்த காலத்துல நீங்கள் செய்து வர அறிகிறோம்.
நான்
இந்த மாட்டு வைத்திய முறைகள் அந்த காலத்தில் எப்படி நீங்கள் பிடிச்சு கொண்டீங்க, யார் மூலமாக கற்றுக்கொண்டீர்கள்? அடுத்தது அது எவ்வளோ காலம் வச்சு அது செய்து வர்றீர்?
நான் எங்களோட அப்பா, நான் பெருவரையும் எங்களோட அப்பா செய்து வந்தவர்.
ம்
அப்பா செய்து வந்து அதில் அவரோட சேர்ந்து அதை இதை கற்றுக்கொண்டு அவற்றை புறத்தியால் அப்படி இப்படி செய்திருந்தா அதை கற்றுக்கொண்டேன்.
ஆ அது ஆ எத்தனை வயசுலேருந்து நீங்கள் செய்ய ஆரம்பிச்சிப்பீங்க?
நான் 10 வயசு அளவில் அதை கொஞ்சம் கொஞ்சமாக அவற்றை புறத்தியால் போய் அந்த முயலிகள் அதை இது பிக்கிறதுகளையும் அதையும் பார்த்து அப்படி இப்படி செய்த முறைகளை கண்டுபிடிச்சிட்டேன்.
ஆ ஆ கண்டுபிடிச்சிட்டீங்க. ஆ, இந்த துறையை எப்படி நீங்கள் தெரிஞ்சீங்க? எப்படி இந்த இதுக்கு துறைக்குள்ள நீங்கள் போனீங்க?
எனக்கு ஒரு ஆசை ஒன்று இருந்துச்சு, அப்பாவோட போய் இதை கற்றுக்கொள்ளணும்னு.
ஓ
ஆ ஆ
இனி அவரோட போய் உழவு அவங்க அவற்றை பிலாவால் பிடிச்சிட்டும் தெரியுமா மேலியில் மேலியில் அவரும் நல்லா பிடிச்சாருண்டா நான் ஒரு அருகில் பிடிச்சிட்டும் தெரிஞ்சு எப்படி குறை காட்டுறார் என்ன செய்கிறார் அதெல்லாம் அதுகளையெல்லாம் பைய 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 பையா கற்றுக்கொண்டு தந்தான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ அப்போ நீங்கள் அவன் மாடு வளர்த்துருந்தீங்க என்ன?
அப்படி தான் மாடு இருந்தது.
ம்.
வெறும் கிடா மாடு புனையல் எருத்து மாடு குறைவு, கிடா மாடு தான் கூட வச்சு
ஆ கூட இது பார்த்தீங்க என்ன?
பார்த்து.
அப்போ இப்போத்தைய பொறுத்தவரையில் வந்து மாடுகளுக்கான நோய்கள் வர நேரத்தில் வந்து நிறைய வைத்திய முறைகள் இருக்குது. இப்போத்தைய விஞ்ஞான வைத்திய முறைகள் அந்நேரம் வந்து இதெல்லாம் இல்லை.
ஓ விஞ்ஞான வைத்தியம் இல்லை இல்லை இல்லை.
அப்போ அந்நேரம் பெரும்பாலும் உங்களை தான் நாடிடுவாங்க.
ஓ அப்பாட்ட வருவாங்க. நான் என்ன சின்னால் அவருக்கு புறத்தியால இது என்னென்ன செய்கிறார் அப்படி இப்படி என்று சொல்லி அதுகளை இப்போ கற்றுக்கொண்டு தான் இப்போ இருக்கிற என்னால் என்ற பிரச்சனையும் உண்டு.
ஆ ஆ பெரும்பாலும் மாடுகளுக்கு என்ன வகையான நோய்கள் வந்து அந்த காலத்தில் ஏற்பட்டுச்சு கூடுதலா?
சரி, அந்த காலத்தில் வகுத்தூதல் வரும்.
வகுத்தூதல்.
ஓ பகர் ஊதி ஒரு பக்கம் பகர் உயரமாக காட்டும் வீங்கி ஒரு பக்கம்
ஆ ஆ
மாற்ற சைஸாக இருக்கும், மாற்ற உடம்பு சைஸாக இருக்கும்.
அதே சைஸ் இருக்குண்ணே.
ஒரு பக்கம் உசந்துடும்.
ஆ
அப்போ அதுக்கு மருந்து இருக்குது.
மருந்து இருக்குது. ஆ ஆ
அப்போ அதே நேரத்தில் அதுக்கு குறிப்பு இப்படித்தான் என்று சொன்னாலும் அந்த பிலாவில் கொசு விடும்.
ஆ கொசு விழும். ஆ
ஓ அடுத்த பிலாவில் விழாது, அந்த ஊதின பக்கத்து இதில் கொசு விடும்.
ஆ அடுத்த விலை.
அந்த குறிப்புகளெல்லாம் அதுக்கு அதுக்கு அந்த மருந்துகளை செய்து தான் அந்த நாளையில் வந்து நாங்கள் இப்போ ஊசடிக்கிறாங்க டக்குன்னு.
ஆ ஆ ஊசடிக்கிறாங்க எடுத்தோடனே. ஆனால் அந்நேரத்தில் வந்து கூடுதலான இப்படியான நோய்கள் வந்து நீங்கள் அவங்க சொன்ன உடனே நீங்கள் அவங்க போய் பார்ப்பீங்களா இல்லை அவங்க மாட்டை கொண்டு வருவாங்களா?
இல்லை, நாங்கள் அவிடத்துக்கே கொண்டுறக்கூடிய மாட்டை பாப்பா கொண்டு வருவாங்க, இல்லாட்டி அவிடத்துக்கே போகிறப்பா.
போவீங்க.
ஓ போவோம் ஐயா.
ஆ போய் தான் மருந்து செய்வீங்க. எல்லாமே வந்து நீங்கள் செய்கிற மூலிகைகள் வந்து எல்லாம் காடுகள் எடுக்கிற மூலிகை, எல்லா மூலிகைகள் தான்.
காட்டுகளில் கிடக்குறோம்.
ஆ ஆ இதை இந்த இப்படியான செய்முறைகள் வந்து நீங்கள் அப்பா சொல்லி தந்து நீங்கள் படிச்சீங்களா, கட்டிங்களா, இல்லை அவரோட போய் அனுபவத்தில் பெற்றுங்களா, அல்லது ஏதாவது புத்தகங்களில் படித்து கிடிச்சு எடுத்தீங்களா?
புத்தகத்தில் சும்மா கொஞ்சம் நெஞ்சம் மற்றது கற்றுக்கொண்டதான் அவரோட போய் அனுபவத்தில் கூட மாடு வெட்டுப்பட்டு துண்டாது எழும்பிக்கையும் மேலாது ஒன்று செய்ய மேலாது.
கூட அனுபவத்தில். ம். ஆ
மருந்து இவங்களும் ஓடி ஆடி கட்டி பார்த்துருக்காங்க, ஒப்பத்தலாது.
ஒப்பத்தில் அது. ஆ
அதை இனி களிப்பட்ட மாடு தான்.
ஆ ஆ ஆ ஆ
அப்போ என்ன டவுன் தான். அப்போ என்ன அப்படின்னு கேட்டேன், இப்படி மாடொண்டு ஒரு 5-6 இடத்தால காயம் வந்து புழுத்து போய்த்து துண்டா புழுவும் சாகுது இல்லை ஒன்று இது இல்லை.
ஆ ஆ ஆ
அப்போ நான் சொன்னேன், சரி மனே நான் பாரன் அட என்று அங்கே போய் பார்த்தேன்.
ஆ ஆ
கடும் கேஜாக தான் இருக்குது.
ஆ எவ்வளோ காயம்?
இந்த பின்பக்கத்து விழா
ஓ விழா இதில். ஆ ஆ
இந்த கண்டுன்ற கடை அது இது அப்படி இப்படி 5-6 காயமாக போயிடுச்சு.
ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ம்
அப்போ நான் சொன்னேன், நீ பயப்படாத, நீ பயப்படாத என்று சொல்லி போட்டு மருந்தை எல்லாத்தையும் வடிவாக கழுவி துப்புரவாக்கி போட்டு இதுக்குள்ளே கைவி வைக்கிறாரு என்று என்று கதைச்சாங்க.
ஓ ஓ ஆ ஆ புழுவுக்குள்ள.
அந்த அந்த புழுவுக்குள்ளே அந்த அந்த ஊத்தைக்குள்ளே. நான் சொன்னேன், எனக்கு இது இறைவன் தந்தொரு அருள், அதை நான் அறியண்டப்படையில்லாத ஐயா நான் என்று போட்டு அந்த மாட்டுக்காரன் கேட்டான், அப்படி இதுக்குள்ளே கை வச்சு அப்படி வந்து.
ஆ ஆ அருள், அது சரி. கட்டாயம். ஆ ஆ ஆ
நான் சொன்னேன், அதுக்கு ஒரு யோசனையும் இல்லை மனே, நான் அதை சுகப்படுத்தி தரேன் ஐயா என்று அதை 2 நாள் மருந்து கட்டினேன்.
ஆ ஆ
அடுத்தது மருந்தை கட்டி போட்டு முடிய எனக்கு சோப்புகள் அதுகள் இதுகள் எல்லாம் கொண்டு போய் தந்து கையை கழுப்ப சொல்லி பெரிய ரெண்டு ஒரு தரம் ரெண்டு தரம் 3 4 தரத்தில் போடும் கூட கையை சாப்பிட்றல்லோ நீங்கள்.
ஆ ஆ ஆ ஆ
நான் சொன்னேன், நான் சாப்பிடுவேன் ராஜா, அதை பற்றி பிரச்சனை இல்லை, அதுவும் எவ்வளவோ கஷ்டத்தில் உள்ளது ஒரு சாமானை நான் சோப்படுத்தி விடத்தான் மகனே வேணும் என்று சொல்லி அதை செய்து போட்டு சொன்னேன்.
ஓ ஆ ஓ
நான் இன்னும் ஒரு இதை விட மருந்து நான் பிடிய ஜாமம் இன்னொரு மருந்து ஒன்று காட்டில் நான் ஒரு பேர் கண்ணிலையும் வெளிப்படாமல் போய் அந்த மருந்து செய்யணும்.
ஓ ஓ ஆ
அந்த மருந்தை காட்ட இன்னொரு பேர் நாம் போக்குள்ளேயும்
ஆ நான் அதை எப்படி கேட்கணும்னு சொன்னா, இது அநேகமாக சொல்கிறாங்க இந்த கதை. அதே நான் அப்படி செய்கிறவங்க கவரத்தை கண்ணு தெரியாம இப்போ எடுக்கிற.
ஓ அது பிடிய ஜாமம் கோழி கூவாம மக்கள் போய்
ஆ ஆ
அந்த முயலியை 3 தரம் சுத்தணும்.
ஆ சுத்தணும்.
ஓ சும்மா பிறு புரண்டு போகிற ஒன்றும் செய்யலாது கண்ணா.
ஆ ஓ
அதை போய் பார்த்து 3 தரம் 3 தரம் கும்பிட்டு தான் சுத்தணும்.
ஆ
ஆனால் ஆக சுத்தம் நாம் புறந்த மேனியோட செய்து தான் அதில் சரியான, அதால தான் அந்த ஆட்கள் சொல்கிற ஆட்களுக்குள்ளே வெளிப்பட்டு போகலான்னு சொல்லி அவ்விடத்தில் மட்டும்தான்.
ஆ ஆ அதுதான் பிரச்சனை. ஆ
இப்போ அது செய்கிற இப்போ நீட்டில் சும்மா அப்படி இல்லை, அந்த மொழிகிட்ட போய் தான் இதை செய்யலாம்.
ஓ ஆ
வேறு அது செய்தால் கூட மௌனம், அதை செய்து அது அது ஆனா பெண்ணா
ஆ ம் ம்
அது எவ்விடத்தில் இருந்த மாடன்டானே சரிதான். பாலாஜினையோ மட்டக்களப்போ நாம் வம்மியட்டானது எவ்விடத்திலிருந்து இருந்தாலும் மருந்து செய்ய அது சுகம் வரும்.
ம் ம்
இப்படி ஒரு இதுவும் நம்மளோட முன்னுள்ளவர் தந்திருக்கார். அதையும்
வந்துருக்காங்க. ரைட்.
அது என்னத்துக்காக என்றால் அது முக்கியம். கட்டிக்கலாத மாடு அங்கஞ்செய்ய ஓடி திட்ட மாடு ஒப்பது ஒன்றும் செய்யலாது என்று சொன்னால் இவரை கட்டி மருந்து வைக்கலாது.
ஆ ஓ
அவருக்கு இந்த மருந்து செய்தால் நாம் கட்டையும் தெளிவில்லை, தொடையும் தெளிவில்லை, உண்டியும் தெளிவில்லை.
ஆ
அதுக்காகத்தான் இந்த மருந்து முக்கியம். இந்த காட்டில் போய் இப்படி ஜாமம் செய்கிற மருந்து இதுதான் முக்கியம்.
ஆ அப்போ நீங்கள் அந்த அந்த மருந்து இப்போவும் இருக்கு, எடுக்கலாமா?
ஓம் எடுக்கலாம் எடுக்கலாம்.
எடுக்கலாம். இப்போ முதலே மாதிரி மருந்து எடுக்கிற கஷ்டமாக இருக்கா இப்போ?
இல்லை இல்லை இல்லை, அந்த மருந்தெல்லாம் கஷ்டம் இல்லை, எடுக்கலாம்.
இல்லை, கஷ்டம், எடுக்கலாம். அப்போ அந்நேரம் வந்து மாடுகளை நீங்கள் சுகப்படுத்துற நேரத்தில் காசு என்ன எடுப்பீங்க அப்போ அந்த காலத்தில்?
அந்த 5 சதமுமே எடுக்கிறது.
<laughs> எல்லாம் எல்லாம் சும்மா தான்.
ஓ ஓமாப்பா தருவாங்க.
ஆ ஆ
அது இது ரெண்டு கொண்டு போய் பெரிய பக்கெட்டுக்குள்ளேயும் வைப்பாங்க.
ஆ ஆ
நான் அதுக்கு அது அவன் நம்மளை மாதாக்கள் மூதாக்கள் சொன்ன பேச்சு அது செய்தால் நம்மளுக்கு பலன் இல்லையாம், பலன் இல்லைன்னு சொல்லி அதில் வச்சு அந்த பிரச்சனை செய்து அடுத்தது நம்மளுக்கு தெரியாமல் நீ கடையில் சோடா கிடாவை வாங்கி இவன் இப்படி செய்தவன் இந்த சோடா குடிக்கட்டும் வாங்கி தந்தால் தெரியாதன்மையாக குடிச்சிட்டு போகிறதான்.
பலன் இல்லை. ஆ ஆ ஆ ஆ ஆ
மற்றபடி இதை தெரிஞ்சு வாங்கிறது வாங்கி இது செய்தால் அது இது செய்யாது.
இது வரைக்கும் அப்படியே அப்பா அப்பா செஞ்ச அதே வழியை நீங்களும் போய் பின்பற்றி வரீங்க.
அப்படி செய்யலையா, அப்படி செஞ்சு ஓ அதே வழியை தான் நான் இப்போ செய்து கொண்டிருக்கிறேன்.
நல்ல விஷயம். உண்மையில் இன்றைக்கு எல்லாரும் காசு பணம் என்று ஓடிக்கொண்டிருக்கிற சூழல்ல உண்மையில் அந்த பாரம்பரியத்தை பின்பற்றி செய்தார். அதே முறையை நானும் சொல்லி யோசித்து இது வரைக்குமே எந்த ஒரு காசுகளையும் வாங்காமல் உங்களை போல ஆக்கள் செய்து வர பணி உண்மையில் மறக்க முடியாத பணிகள்.
அப்பா ஈண்டு அரைவாசியில் வந்து தலை வந்தாப்பில் கால் வந்தாப்பில் சில மாடு அவதிப்படும், கண்டு ஈண்டு கேளாம கண்டு செத்து உள்ளுக்கு கண்டு செத்து போய்த்திரும்.
ம் ஆ ஆ ஆ
கொஞ்சம் வந்து பட்டக்கிறங்கனாப்பிலையும் கண்டு உயிர் இல்லாமல் செத்துரும்.
ஆ அப்படிலாம் இருக்கோ.
ஓ அதையும் எடுக்கிற அதையும் கற்றுக் கொடுத்துருக்கேன் பிள்ளைகள்கிட்ட அந்த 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 முறையையும்.
ஆ
ஓ அதை நாம் கையை போட்டு பையா இழுத்தெடுக்கிறதுக்கு ஓ முறையும் இருக்குது.
ஆ அதுக்குரிய முறையும் இருக்கு. அதே மூலிகை இருக்கா? மூலிகை அதுக்கு அது முறை தான்.
இல்லை இல்லை, நம்ம ஒரு முறை இருக்குது, அந்த முறையை சொல்லி
ஆ ஆ அப்போ மாடுகளுக்கு இப்போ நீங்கள் என்னென்ன வகையான வருத்தங்களுக்கான சிகிச்சைகளை செய்வார்கள்?
அதை கையை
ஒன்று இந்த கண்டுகள் பொறுக்கிற நேரத்தில் இந்த இழுக்கிற முறையில் செய்து கொடுக்குறீர்கள்.
ஓ இந்த மகருதல் அந்த இந்த இப்போ சரியான நோய் ரெண்டு வருது, அந்த நோயல்
அடுத்தது வேற வளருதல். ஆ இந்த புற நோயா புற நோயா? ஆ
குரநோய்க்கு கடுமையான அத்திவாரத்தில் ஒரு மருந்து ஒன்று இருக்குது. அத்திவாரம் என்றால் அது ஸ்டார்ட் பண்ணி நம்மளுக்கு தெரியும் குறை வைக்க போகுதுன்றறிய, அதுக்கு அத்திவாரத்தில் வச்சு அந்த மருந்தை கை பிடிக்கணும்.
ஆ
பிடிச்சி அந்த குறைக்கு குரநோய் போகும், வருத்தத்துலேயும் குரநோய் பொறுப்பான நோய், ஆத்திக்க இல்லாத ஒரு நோய்.
பொறுப்புன்னு
நாம் கொஞ்சம் சிரமம் எடுத்து அதை கொஞ்சம் ஆத்தலாம் ஆத்தலாம்
ஆ ஆத்தலாம். ம் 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 அப்படிதான் நோயெல்லாம் நீங்கள் சுகப்படுத்திக்கிங்க, சுகப்படுத்திக்கிங்க.
சுகப்படுத்திருக்கணும், சுகப்படுத்திருக்கணும்.
இந்த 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 மருந்து முறைகள் எல்லாம் நீங்கள் இந்த புத்தகங்களை பாடல்களெல்லாம் இருக்குன்னு சொல்லி அறிகிறோம்.
ஓ அறியணும்.
ஓ அப்படி எதுவும் இருக்கு தெரியுமா உங்களுக்கு?
அது அவ்வளவாக தெரியாது அனுபவம்.
தெரியாது.
அடுத்தது இல்லாமல் இல்லை புத்தகம், அனாதி புத்தகம் ஒன்று இருந்தான் இருக்கும் வைத்தியம்.
ம் ஆ
அது தட்டுப்படுத்து நாங்கள் ஒரு அளவானாக்கள் அதை கொஞ்சம் கவனிச்சிருந்தாக்கள் அறிவோ அந்த புத்தகத்தை எடுத்து அப்பா மோசம் போகிற பருவத்தில் அது கொஞ்சம் தட்டுப்பட்ட பருவமாக பெய்து அது கிடைச்சி கொள்ளலை.
ம் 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 ம்
நாம் கொஞ்சம் அண்ணனாக்களை போல இருந்திருப்பேன்டா, ஓ அண்ணனாக்களை போல இருந்திருப்பேன்டா நான் இதாக செய்திருப்பேன்.
ஆ அப்பாவோட போய் அந்நேரத்தில் வந்து இப்போ இப்படியான பாரம்பரியமான வைத்திய முறைகளை எல்லாம் பழகிக்கிங்க. நான் நினைக்கிறேன் பம்மிவட்டான் ஒரு ஒரு சொல்கிற பழந்தமிழர் கலைகள் மலிஞ்சு வருகிற இடமாக இந்த பம்மிவட்டான் காணப்படும். ஏன்னா கூத்து கலைஞர்கள் அதே மாதிரி நிறைய பேர் இங்கே வாழ்ந்தார்கள் இருக்காங்க. உங்களோட அந்த காலத்து வாழ்க்கை முறைக்கும் இப்போத்தைய வாழ்க்கை முறைக்கும் இடையில என்னென்ன வித்தியாசத்தை நீங்கள் உணர்றீர்கள்?
என்ன தானே கேட்குறேன் உணர்ந்தா அந்த செல்வாக்க
ஓ
சொல்லிக்கொள்ள இல்லாத ஒரு அழகான வாழ்க்கை வாழ்ந்து இருந்து இப்போ படுற கஷ்டத்துக்கும் அந்நேரம் அப்பா ஒரு 3 சேர்த்துக்கு முட்டாசி வாங்கினா தாராளம் கடலிருந்து வீட்டை வரளவும் சாப்பிட முடியாது. 3 சேர்த்துக்கு முட்டாசி 3 சதத்துக்கு வாங்கினா சாப்பிட முடியாது.
3 சதத்துக்கு
பள்ளி இந்த பள்ளி முட்டாசின்னு சொல்லி சும்மா பல கலர்லையும் அள்ளி தருவான். அஞ்சு பொண்ணுதான் வீடு கிட்ட வந்துடும் கடலிருந்து சாப்பிட்டு வந்து முடியாது முடியாது.
முடியாது. முடியாது.
அப்படி அரிசி அந்நேரம் 4, அதை சொன்னால் போல 4.25க்கு 4 சுண்டு அரிசி.
45 4 நிமிஷம்.
ஓ 4 1 ரூபாய்க்கு 1 ரூபாய்க்கு 4 சுண்டு கையால் குத்தின அரிசி.
1 ரூபாய்க்கு. சோ
கையால் குத்தின அரிசி நான் என் கையால் வாங்கியிருக்கிறேன்.
ஆ
அப்போ இப்படி கொச்சி கயிறக்கு 15 தாங்கண்டு கடைக்காரர்கிட்ட சொன்னால் நீட்டு அகப்ப வச்சிருப்பான், பற்ற பொட்டையில் இருப்பான், பெரிய ஒரு சுருள் சுற்றி அதுக்கும் அம்மையங்க சொல்லி விடுவான்.
ஆ ஆ
அந்த வாழ்க்கையை தான் கதைக்கிறேன்.
ஆ ஆ எல்லாத்தையும் கலந்து
கலந்து வாங்கிட்டு வான். அவன் அகப்பை எடுத்து அங்கே வளைச்சி வளைச்சி எல்லாத்துலேயும் போட்டு சுருள் சுற்றி தருவான். இவ்வளவு நீளத்தில் பெரிய ஒரு சுருள் உண்டு. இப்போ கிட்டத்தட்ட 500 900க்கு 800 ரூபாய்க்கு வாங்கினா தான் அந்த அளவில் ஒரு சுருள் தருவான்.
சொல்லுவார்.
இப்போ சுருள் தருவான்.
ம் ம் ம்
15 வாங்கி இப்படி சீவி எங்களுக்கு ஒரு சாமான் சட்டு முட்டு இப்படி இது துசி பசியாக இல்லாமல் இருக்காது. என்னத்தை போட்டு சரி பண்ணாலும் அழகாக தான் இருக்கும். அருமையாக சாப்பிட வேண்டியாது ஒரு காலம்.
ம் அப்போ காலம் உணர்ந்தது. கூடுதலாக ஆடப்பட்டதுன்னா வருஷத்தில் எத்தனை கூத்துக்கள் அரங்கேற்றப்படும்?
வருஷத்தில் ஓ
நீங்கள் கூத்தாடிருக்கீங்களா? கூத்தாடிருக்கீங்களா? நீங்கள் படித்த ஆடின கூத்துல ஒரு பாட்டை படிங்களேன்.
சொல்வதை கேளும் அம்மா துரோபதை சோகை மயிலாளே, சொல்வதை கேளும் அம்மா துரோபதை சோகை மயிலாளே, வல்லதொரு ஐவர்களும் என்னாலே வானம் தன்னில் மாண்டாரம்மாம் மாண்டு விட்டார்கள் என்று எந்த ரூபா மனது கலங்காதே, மாண்டு விட்டார்கள் என்று எந்த ரூபா மனது கலங்காதே, கண்டிவன் கைக்கணை கண்ணர் மூடிப்பார் என்று கருத்தினில் எண்ணாதே.
எத்தனை வயசுல ஆடின கூத்து இது நீங்கள்?
25 ஆகல ஆகல 24 சொச்சத்தில் ஆடினேன்.
25 ஆகல. ஆனால் எத்தனை கூத்து ஆடிருக்கீங்க?
நான் ஒரு கூத்து தான் குறுக்கத்தில் மட்டும்தான்.
ஒரு கூத்து தானே ஆடினீங்க.
அவரும் இந்த உங்களோட அவரும் தான் அதில்
ஆ ஆ ஐயா.
ஓ, களரிக்குள்ளே இருந்தவர்.
ஆ ஆ ஆ ஆ ஆ முறைகள் செய்கிற நீங்கள் வந்து என்ன முக்கியமாக என்ன எதாவது கவனத்தில் கொள்ளணும்?
ஓ, இதே கவனத்தில் கவனம் ஐயா, நம்ம இறைவனை ஒத்தப்படியில் பிடிச்சி கொள்ளணும்.
ம்
அடுத்தது நம்மளோட பாட்டம் பூட்டன், நம்மளோட அப்பா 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 அவங்க செய்த அவங்கள கும்பிட்டு மனதில் எடுத்துக்கொள்ளணும்.
ம்
ஒரு மருந்து செய்ய போக்குள்ள அவங்கள நினைச்சு தான் அதை தெய்வஞ்சாமியையும் நினைச்சி அவங்கள நினைச்சி கொடுத்தா தான் அது பலிக்கும்.
ம் பலிக்கும்.
இல்லாமல் போகிற போக்கில் பிச்சை எடுத்துட்டோ, இப்போ போகிற போக்கில் வந்தோ, இல்லை ஒரு மாட்டுக்கு இதுக்கு இன்னும் சோமில்லை ஒழுப்பம் தண்ணியை ஓதி கொடுப்போம் என்று சொல்லி நம்ம தெரியும் தானே என்று போட்டு செய்தால் அது பலியாது, அது பலிக்காது.
ம் பலியாது. ம் ம்
எவ்வளவோ வணக்கம் செய்து அவங்கள எவ்வளவோ வணக்கம் கும்பிட்டு போட்டு செய்தால் ஐயோ கையால் பிடிச்சாப்புலாம் அந்த அது செய்யும் ஐயா.
ம்
அந்த பாட்டம் போட்டு பெலனை தொட்டு தான் ரெண்ட சீவியம் இப்போ போய்த்திருக்கு ஐயா.
மனது இருக்கும். ம்
அந்த தெய்வஞ்சாமியை நம்மளை முன்னுள்ளவர் வச்சிருந்த தெய்வஞ்சாமி பாட்டம் போட்டுன்ற இதை கொண்டு தான் இப்பையும் அதை நினைச்சி செய்து நான் கொஞ்சம் வெற்றிகரமாக
ம் மாடு, அதான் மாடு வைத்திய முறைகள் மாத்திரமல்ல, ஒரு சிறந்த கலைஞருமாம்னு சொல்லி எனக்கு அடையாளப்படுத்தியிருந்தாங்க. நல்ல கிராமிய கலைகள் சம்பந்தமாகவும் நீங்கள் அதீதமான அக்கறையோடு செயற்படுற ஒரு ஆள்னு சொல்லியிருந்தாங்க. இந்த வகையில் வந்து சமய வழிபாட்டுகளோடையும் சம்மந்தப்பட்ட ஒரு ஆள்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ நம்மளோட பகுதியை பொறுத்தவரை இந்த காவடி பாட்டுன்றது பிரபலமாக ஆலயங்கள்லாம் படிக்கப்படுற பாடல் முறை. அதில் ஒரு பாடலை படித்து காட்டுங்க. காவடி.
சரி காட்டு மறையல்ல உள்ள பாட்டை.
ஆ
பழனிமலை வேலவனே வாரும் ஐயா பாடுகின்றேன் பூஜாச்சிறையில் நானும் ஐயா பார்த்துனது மனமிறங்கி பழனி வேலே பழுதொன்றும் வாராமல் காக்க வேணும். பச்சமையில் மீதேறி ஓடி வந்து பாவி என்னை சிறையிலிருந்து மீட்க வேணும். பரமசிவன் பாலகனே மயில் மீதேறி சுவாமி துயர் தீர்த்து சிறை மீட்டு உயிர் காத்து ரட்சிப்பாயே. பாருமையா பாவி என்னை கண் திறந்து பாடுகின்றேன் கண்கலங்கி உன்னை நினைத்து தாருமையா விடுதலையே எந்த நற்கு தந்துனது மனமிறங்கி பழனி வேலே சாட்சி சொல்ல யாருமில்லை சக்திவேலாம் உமையாள் மகனே ஓடிவாரும் சரவணனே உன் பாதம் துதிப்பேன் ஐயா. சுவாமி சண்முகனே சிறை மீட்டு உயிர் காத்து ரட்சிப்பாயே. முன்னும் பின்னும் மூன்று நிறை கம்பி வேலி அதை சுற்றி கடுங்காவலாமிமார்தான் நடுவு நிலை நான் இருந்து மறியல் வீட்டில் மனதுன நினைத்து பாடுகின்றேன் கண்கலங்கி. கருத்தறியா மூடனுக்கு குற்றம் ஒன்றும் வாராமல் காக்க வேணும். பரமசிவன் பாலகனே மயில் மீதேறி சுவாமி துயர் தீர்த்து சிறை மீட்டு உயிர் காத்து ரட்சிப்பாயே. உன் பொன்னடி காண வந்தேன் மேவிய மாரியம்மா திருவளம் பொருந்தொன்னாதோ அது அயரன் முடிய ஆண்டவர் இரண்டமாய் 51 அட்சரமாய் சோதியாய் வெட்டவெளியாய் சொருவமாய் நின்றவளே ஊத்துக்காட்டமர்ந்தவளே உதிரப்பலி கொண்டவளே பல வேஷம் கொன்றவளே பரசுராமனை பெற்றவளே சற்று 160 சமயம் 16 மிச்ச மிச்சமாய் மேலாய் நின்றவளே கெந்தம் பெறுவதும் சடாமுடியும் மானொரு கையும் அழுவொரு கையும் சங்கொரு கையும் சக்கரமொரு கையும் பச்சை திருவில்லும் பறந்ததொரு வேப்பலையும் மிச்சமுடனே சென்று ஏகவரம் பெற்றவளே ஆதிபராபரியே அரனுடைய தங்கை அம்மா நாதமரோங்காரி நற்பொருளாய் நின்ற சக்தி தக்கன் மகளாகத்தான் உதித்தாள் வீரசக்தி பின்னும் மலேரையன் பிள்ளையனவே உதித்தாள் அண்ணன் நடை மாதுமை அருகிருந்தாள் எங்கள் அம்மன் கும்பத்து மாறி என்றும் கோவலனார் தங்கை என்றும் ஏழுவேர் கன்னி என்றும் ஏகபராசக்தி என்றும் வாட்சி அடைச்சி என்றும் வல்லபத்திரகாளி என்றும் ஆலிம்மாள் தங்கை என்றும் ஆட்சி மீனாட்சி என்றும் துக்க அபிராமி என்றும் சொல்லறிய பேச்சு என்றும் கண்ணிலே வந்துதித்தாள் கண்ணகத்தாய் அம்மன் என்றும் பரமன் திருவருளால் பாருரையேன் பிறந்தாள் அதிகதவமாக அம்மையும் வீட்டிருந்தாள் எங்கள் அம்மன் நாள் தவமாக என்ன வரம் வேணுமென கேட்டாரே ஈஸ்வரனார் வாராமல் வந்தனக்கு 18 முத்து வகை தாரா என கேட்டார் தாருளனும் அப்போதும் அப்போ பரமசிவன் அது பொறுக்க மாட்டாமல் பத்தினியே நீ எனக்கு பாரமுத்தோர்க்கும் வாழ்வினை கெடுத்தோர்க்கும் கற்பு கழித்தோர்க்கும் காமனஞ்சுண்டோர்க்கும் இந்த நல்ல முத்துகளை போய் எறியும் தாயாரே என்றுமே வாக்குமே தான் கொடுத்தார் வரமுடைய அம்மனுக்கு. அப்போ நம்மட அனாதி பிரச்சனைகளுண்ட படிக்கிறேன் ஐயா.
Right right okay.
ஓ ஒலியம்மாதாயே பொலியே நிறைகளங்கள் ஓ பொலியம்மாதாயே நாலு திக்கும் காவலையா ஓ ஓ பொலியம்மாதாயே நடுவே விநாயகராம் ஓ ஓ ஒலியம்மாதாயே ஒலியே நிறைகளங்கள் ஒலியோ ஒலியம்மாதாயே கந்த சிவாமியரே.
இப்பயும் தொடர்ந்து செய்து கொண்டு வரீங்க உங்களுக்கு தெரிஞ்சு.
ஓ அதை செய்து கொண்டு தான் இருக்கிறேன்.
அப்போ உங்கள்கிட்ட இப்போ தேவைப்படுற ஒரு ஆள் உங்களை நாடி வந்தால் நீங்கள் அங்கே போய் செய்து கொடுப்பீங்க அவங்கள்ட்ட
ஓ அது அவ்விடத்துக்கு போய் கட்டுறதுக்கு இயல்பண்டா செய்து கொடுப்பேன், இல்லாட்டி மருந்து இருக்குது இதை கொண்டு போய் போட சொல்லுவேன்.
அப்படின்னு சொல்வீங்க.
ஓ அப்படின்னு செய்து விடுவேன்.
ம்
அடுத்தது அது கொண்டு செய்யலாட்டி நான் இந்த காட்டு முயலியை இங்கே வச்சே செய்து விடுவேன்.
ம் ம் ம்.
ஓ இப்படி செய்யும்.
அது ஏன் அந்த ஒரு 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 பரிசாரியிலிருந்து ஒரு ஆள் படிக்கிற நேரத்தில் அடுத்த ஆட்களுக்கு அந்த விஷயத்தை ரகசியமாக வச்சுக்கொள்கிற காரணம் என்ன? சொல்லாமல் இந்த மூலி எடுக்க கூட ரகசியம் எடுத்துருவாங்க, அது ஏன் என்ன காரணம்?
அது என்ன காரணம்னு தெரியுது இல்லை. அதை இன்னொருவர்கிட்ட என்றால் இப்போ நம்மள இந்த ரெண்டு பெற்ற பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன்.
சொல்லியாச்சு. ஓ அது சரி. ஓ ஓ
ஓ இப்போ அது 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 இப்போ மங்காமல் அது இருக்கக்கூடிய இயல்பு சொல்லுங்க.
ஓ இருக்கும்.
அதை ஊரில் பரவி கூட சொல்லி அந்த முன்னுள்ளவர் சொல்லி கொள்ளலை.
ம் சொல்லு. ம் அந்த குரு சொன்ன மாதிரி சரிங்க.
அந்த அவர் சொன்னது போல இப்போ எனக்கு இந்த அப்பா கொண்டு போய் காட்டினது போல இந்த பிள்ளைகளுக்கு அதை நான் இப்படி இப்போ செய்யணும்னே இப்படி செய்யணும், இந்த பக்கத்தில் போய் இந்த இதை பிச்சை எடுக்கணும் என்று சொல்லி அதை சொல்லி கொடுத்துருக்கிறோம்.
ஓ குரு. ஓ ஓ ஓ
வேறு பக்கத்தில் இன்னொரு பிள்ளைய கட்டின மருமகன் தான் கேட்டாலும் அதை சொல்லி கொள்வது
ம் சொல்லே அது அது குருடம் சொல்ல மீறல
மீறி செய்தால் நம்மளுக்கும் பலிக்காமல் பேசிடுமன்ற பயத்தில் அதை சொல்லிக்கொள்ள இல்லாது.
போயிட்டுரும். ம் இந்த இந்த மாடு வைத்திய முறையான நேரத்தில் வந்து ஏடுகளில் இருந்து படித்த வரலாறுலாம் சொல்கிறாங்க. ஏடுகள் எல்லாம் எழுதப்பட்டிருந்தா அப்படின்னு சொல்லி ஏட்டில் ஆ ஏட்டு படிப்பு தான்.
ஓ எங்கடப்பா படிச்சிருக்கார் எட்டில் படித்த படிப்பு தான் இது. பனை அதை கண்டிருக்கேன் பனையோலை.
ஆ
ஓ பனையோலை அதை கண்டிருக்கேன். ஆனால் குத்து இல்லை, குத்து இல்லாத எழுத்து இவ்வளவு நீளத்தில் இருக்கும் பனை மட்டும்.
குத்து இல்லாத எழுத்துக்கள்.
இந்த பனை ஓலை இவ்வளவு இருக்கும் கட்டு.
ஆ ஆ
அது அதான் சரி நடுவால பொத்து இப்படி சுற்றி கட்டி
அவர் உங்களை அப்பா ஆட்ட படிச்சிருப்பார்.
அப்பா அப்பாடா அப்பாடா அவங்களோட பரம்பரையெல்லாம்
அவங்க பரம்பரை பரம்பரையாக அப்படி வந்துக்கும். அந்த ஏடெல்லாம் பிற்பட்ட காலத்தை காணாம போய்த்தா.
காணாமல் பெய்து அப்பா இல்லாட்டின்னு எவ்வளவோ விஷயம் இருக்கும் நான் கண்டுபிடிச்சிருப்பேன்.
ம் நிறைய விஷயத்தை நீங்கள் பிடிச்சிப்பீங்க. ம் ம் ம்
அது எவ்வளவோ பிரச்சனை எல்லாம்.
ரைட். இந்த காணொலி இப்போ இவ்வளோ நேரமாக எங்களுக்காக நேரத்தை செலவழித்து ஒரு உண்மையாக இந்த வளவை பார்த்தாலும் தெரியும், முழுமையாக தென்னம்பிள்ளைகளை முந்திரி மரத்தை நட்டு ஒரு ஒரு முன்மாதிரியான ஒரு முயற்சியாளராகவும் அவர் செயற்படுறார். அதோட வந்து தன் தந்தை வந்து தனக்கு விட்டு சென்ற அந்த வைத்திய முறைகளையும் வந்து தன் பிள்ளைகளுக்கும் போதிச்சு கற்பிச்சு கொடுத்ததோடு மட்டும் இல்லாமல் இப்பயும் அவரை நாடி வாராக்களுக்கு அந்த வேலை திட்டங்கள் எல்லாம் அவர் அன்பளிப்பு ஐயா, அதாவது ஒரு கொடுப்பன எதுவும் பெற்றுக்கொள்ளாமல் ஒரு சேவையாகவே செய்து கொண்டு வரார். அவர் இப்படியா நல்ல மனதுள்ள ஒருவரை நாங்கள் சந்திச்சதிலே தீவிர வலையொலி பெருமை கொள்கிறது. இன்று அவரை சந்திச்சதிலே மிக மகிழ்ச்சி. இவருடைய கருத்துக்களிலிருந்து நாங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டிய விடயம் என்னவென்றால், எங்களிடம் இருக்கின்ற பாரம்பரியம் சார்ந்த சில பொக்கிஷங்களை, பாரம்பரியம் சார்ந்த பல பழக்க வழக்கங்களை நாங்கள் மறக்கிற சமூகமாக இருந்துவிடக்கூடாது. அதை தாண்டி இந்த விடயங்களுக்காக அதிக முக்கியத்துவத்தை கொடுக்க வேண்டும். அவர் என்னோட கதைக்கின்ற பொழுது குறிப்பிட்டிருந்தார், வெறுப்புணர்வாக இருக்குது இப்படி இந்த காலகட்டங்கள். ஏன்னு சொன்னால் நிறைய பழமையான விடயங்களை மறந்து போகிறோம் என்ற ஒரு விரக்தியில் அவர் சொன்னார். அதில் குறிப்பாக சொல்லியிருந்தார், பாரம்பரிய கலைகளை நாங்கள் வளர்க்கிற விதத்தை நாங்கள் குறைத்து கொண்டோம், எல்லோரும் தொலைக்காட்சிக்கு முன்னே இருந்து கொண்டு நாங்கள் நேரத்தை கழித்து கொண்டு வருகிறோம். ஆனால் எத்தனையோ பல விடயங்களை நாங்கள் பாதுகாக்க வேண்டிய சமூகம் இன்று ஏதோ ஒரு இடத்துல தவறி போய் எங்களை பாதையை மாற்றி கொண்டு போய் கொண்டிருக்கோம். இவ்வாறு போனால் அந்த காலத்திலிருந்து வாழ்ந்த அழகான வாழ்க்கை முறையை அடுத்த சந்ததிக்கு நாங்கள் கடத்த முடியாது என்ற ஒரு கருத்தையும் அவர் சொல்லியிருந்தார். ஆக இந்த நாளை நான் ஏன் ஒதுக்கியிருந்தேன், இதற்காக ஒதுக்கியிருந்தேன் என்று சொன்னால், வெறுமனே நிகழ்காலத்தில் இருக்கிற சில விடயங்களை சுட்டி காட்டுவதை விட கடந்த காலத்திலே நாங்கள் இவ்வாறு தான் வாழ்ந்திருக்கின்றோம் என்ற விடயங்களை நாம் அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற நோக்கோடு தான் இந்த வேலை திட்டத்தை செய்திருந்தோம். அதன் அடிப்படையிலே பாரத பிரதேசத்திலே வாழ்ந்து வருகின்ற இத்தகைய நல்ல உள்ளம் படைத்த ஒருவரை எமது தீவறை வலையொலி நேர்காணல் செய்தமை மிக மகிழ்ச்சிக்குரியது. அதன் அடிப்படையில் இன்றைய நாளை ஒதுக்கியமைக்காக நம்மளோட தோளோடு தோளோடு ஒத்துழைத்த ஐயா அவர்களுக்கு தீவறை வலையொலியின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு இந்த இடத்திலிருந்து நான் விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.